எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. Sir, மேக்ஸுக்கு எப்போ வீடியோ வரும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அது பற்றின ஒரு இன்ட்ரோ கிளாஸ் தான் இன்னைக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்துடலாம். இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம எப்படி கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓகேவா? பாருங்க, அலகு 1. இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்லேயும் செகண்ட் யூனிட் ஓவராலாக சேர்த்து நமக்கு 25 கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் யூனிட்ல 15 கேள்வியும் ரெண்டாவது யூனிட்ல 10 கேள்வியும், மொத்தம் நமக்கு 25 கேள்வி இருக்குது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? ஸோ இதுக்குள்ள நாம எப்படி கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த சுருக்குக அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரே ஒரு டாபிக்ல 198 சம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி விழுக்காடு பர்சன்டேஜ், இந்த பர்சன்டேஜில் பொறுத்த வரைக்கும் 136 கணக்குகள் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டுமே 136 கணக்குகள். நான் சொல்றது ப்ரீவியஸ் இயர் சேர்க்காம, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சேர்க்காம தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ சம் இருக்கு. அதே மாதிரி ஹச்சிசிஎஃப்ல ஒரு 56 கணக்கு, எல்சிஎம்ல அதே மாதிரி 72 கணக்குகள் இன்க்ளூடிங் ப்ரீவியஸ் இயரோட சேர்த்து. ஓகேவா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு கணக்குமே அது மாதிரி தனி வட்டி, கூட்டு வட்டி, ஸோ இது ஒவ்வொன்றுக்குமே நம்ம செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மெயினாக நம்ம பார்க்குறது school book plus previous question. இது ரெண்டையும் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஒன்று ஒரிஜினல் மெத்தட் ப்ளஸ் ஷார்ட்கட்டு. இது ரெண்டையும் பேஸ் பண்ணி நம்ம படித்தோம்னாலே அழகாக எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த 15க்கு 15 எப்படி வாங்கணும் அப்படின்றதுக்கு இதுதான் வழிமுறை. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக நாம் கொஷின்ஸ் செட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி காரணவியல் இருக்கு இல்லையா, இந்த 10 கொஷின்ஸ் இதுக்குமே ஒவ்வொரு டாபிக் வைஸாக ப்ரீவியஸ் இயர் சேர்க்காமையே நம்ம 70 to 100 questions ஒவ்வொரு டாபிக்குமே 70 to 100 questions, 70ல இருந்து 100 கொஷின்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் எங்க ஒவ்வொரு டாபிக்குக்கும். சரியா? ஸோ ரொம்ப எளிமையாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம யூடியூப்ல டாபிக் வைஸாக அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி தமிழ் பார்த்துருப்பீங்க, டாபிக் வைஸாக நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டாபிக்குமே அலகு 1ஆக இருக்கட்டும், அலகு 2ஆக இருக்கும், இதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்குக்கும் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் 70லேருந்து 100 கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கிறத நம்ம வீடியோவே முழுவதும் இலவசமாக தான் ஃப்ரீயாக நம்ம யூடியூப் வாயிலாகவே கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் ப்ராப்பர் ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தும்பை தமிழ் நம்ம இதில் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பொது அறிவு, தும்பை தமிழ், மேக்ஸுக்கும் சீக்கிரம் புக்கு ரெடி ஆயிரும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆர்டர் எப்படி போடணும் புக் வாங்குறதுக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும்.